அப்படின்னா, இப்போ இந்த உடல், இந்த உடலுக்குள்ளே நம்முடைய உயிர் இருக்கு. இந்த உயிரானது இறைவன் அப்படின்னு சைவம் சொல்லுது. ஒவ்வொரு உடலிலும் இருக்கக்கூடிய ஆன்மா, அந்த உயிர் தான் சிவம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இறைவன் நமக்கு கருணை புரியாவிட்டால் நாம் வாழவே முடியாது. அனைவருக்கும் இறைவனுடைய கருணை இருக்கிறது. அப்ப நம்ம என்ன உணவு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் இறைவனுடைய அருளை பெறுவதற்கும் சம்பந்தம் இல்லை. இதை முதல்ல நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க. அதன் பிறகு இந்த ருத்ராட்சம் பத்தின சந்தேகம் உங்களை உங்க மனசுல இருந்து நீங்கிடும். எப்போ உங்களுக்கு ருத்ராட்சம் மேல ஆசை பிறக்கிறதோ, நான் ருத்ராட்சம் அணியணும், திருநீறு இடணும் அப்படின்னு எப்போ உங்க மனசுல ஆழ் மனசு அதை சொல்லிக்கிட்டே இருக்கோ, அப்போவே உங்களை இறைவன் ஆட்கொண்டு இந்த ருத்ராட்சத்தை அணிவிக்க அவன் உங்களுக்கு அனுமதி கொடுக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ருத்ராட்சம் அணிவதற்கு எல்லாராலையும் முடியாது. அதை அணிய வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்கும் பிறக்காது. இன்னைக்கு பலரும் பல விஷயங்களை மக்கள்கிட்ட குழப்பமாவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இறைவன் பத்தின ஒரு விஷயங்களை குழப்பத்திலேயே மக்களை வச்சுட்டு இருக்கிறது. இதை பண்ணா இறைவனுக்கு கோபம் வந்துடும், அதை பண்ணா கட கோபம் கடவுள் கோபப்படுவார், இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, இப்படி ஒதுங்கி இருக்கணும், இப்படி இதெல்லாம் வந்து இறை பக்தி கிடையாதுங்க. இறைவனிடத்தில் தன்னை அர்ப்பணித்து விட்டால் நமக்கு என்ன தயக்கம் இருக்கு? இறைவன் நம்ம கிட்ட தானே இருக்கான். இறைவன் நம்ம கிட்ட தான் இருக்கான். இப்போ வேற எந்த ஒரு மார்க்கத்திலையுமே நான் இறைவன், நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னா எந்த மார்க்கமும் ஒத்துக்காது. ஆனால் நம்முடைய சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, இறைவன் நமக்குள்ள இருக்கிறான், நீ இறைவனை வெளியே தேடாத. இறைவன் எங்கே இருக்கிறான்? நமக்குள்ளே இருக்கிறான். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னை ஆட்கொண்டவன் இல்லையா? சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னை, சிவமே நானா இருக்கிறேன், எனக்குள்ளத்தானே சிவம் இருக்கு, சிவம் நான் தானே அப்படிங்கிற சைவ பெரும் தத்துவத்தை மாணிக்க வாசகர் நமக்கு கொடுத்திருக்கிறார். சிவத்தை நீங்க வெளியே தேடாதீங்க, சிவம் நமக்குள்ள இருக்கு அப்படிங்கிறார் இல்லையா? அப்ப இறைவன் நமக்குள்ள நம்மோடு சதா இருக்கும்போது நமக்கு என்ன கவலை இருக்கு? எந்த கவலையும் இல்லை. நீங்க ருத்ராட்சம் போடணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க அப்படின்னாலே நீங்க தாராளமா போடுங்க, தவறு கிடையாது. எப்பொழுது இந்த அசைவம் சைவம் அப்படிங்கிறது மாறும் அப்படின்னா ஒரு தெளிவான பதில் சொல்றேன் பாருங்க. இப்போ உணவு, இப்போ சைவத்தையும் அசைவத்தையும் உணவாக பார்க்கும்போது எந்த பிரச்சனையும் இங்க கிடையாதுங்க. இது உணவு தான், நான் உண்ணுகின்ற உணவு, இறைவன் எனக்கு இன்று படியளந்த உணவு இது அப்படின்னு பார்க்குற வரைக்கும் நமக்கு அதன் பொருட்டு எந்த குழப்பமும் கிடையாது. எப்பொழுது நம்முடைய உணவை உயிராக பார்க்கிறோமோ அப்பொழுதே நம்முள் குழப்பமும் வந்துருது. அப்போ திருவாசகம்.